Hi friends, welcome to my channel en azhagana veedu. இன்றைக்கி இந்த வீடியோவில் three days Pongal celebration vlog வந்து பார்க்கலாம். சாட்டர்டே ஈவினிங்லேருந்து vlog-ஐ ஸ்டார்ட் பண்ணுறேன். சாட்டர்டே ஈவினிங் வந்து பாண்டிச்சேரியிலேருந்து ஊருக்கு வந்து வந்துட்டு இருந்தோம். அப்போ வந்து வழியில் வந்து பார்த்திங்கன்னா செஞ்சிக்கிட்ட வந்து இந்த நெல் வந்து புதுசாக வந்து அறுத்துட்டு இருந்தாங்க. அங்கேருந்து கொஞ்சமாக வந்து நெல் கதிர் வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். பொங்கலுக்கு வாசலில் தோரணம் கட்டுறதுக்காக நெல் கதிர் வந்து ஊர்லேயே வந்து நான் நிறைய இடத்துல கேட்டு வச்சுருந்தேன். ஆனால் வந்து அங்கே எல்லாமே அறுவடை முடிஞ்சதுனால எனக்கு கிடைக்கல. இப்போ வழியில் வந்து இங்கே அறுவடை நடந்துகிட்டு இருக்குது. அதனால் இங்கே வந்துட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். அடுத்த நாள் போகி பண்டிகை. வீடெல்லாம் க்ளீன் பண்ணி நிறைய வந்து வேஸ்ட்டு வந்து சேர்த்து வச்சுருந்தேன். அதெல்லாம் வந்து போட்டு எரிச்சிட்டேன். ஏற்கனவே பனி பெஞ்சிருந்தது. இப்போ வந்து இந்த போகி கொளுத்துனதுனால இன்னும் கொஞ்சம் நிறையா வந்து புகை மூட்டமாக தெரியுது. போகி கொளுத்து முடித்த உடனே க்ளீன் பண்ணிவிட்டு கோலம் வந்து போட்டாச்சு. நாய்க்குட்டியெல்லாம் வந்தாங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து பிஸ்கெட் வந்து போட்டு விட்டாச்சு. இன்றைக்கி சண்டே லீவு தான். அதான் போகி பண்டிகைக்கு எதுவும் பூஜை பண்ணுற வேலையும் கிடையாது. அதனால் கொஞ்சம் ரிலாக்ஸாகவே செய்யலாம். அதனால் காலையிலே கொஞ்சம் மாடி தோட்டத்துக்கு வந்துட்டேன். ஊருக்கு போயிட்டு வந்ததுனால செடிக்கெலாம் வந்து தண்ணி விடலை. அதனால் வந்து இப்போ தண்ணி வந்து விட்டுட போகிறேன். செம்பருத்தி, நாட்டு ரோஸ்லாம் வந்து நிறையா பூத்துருக்கு. தை மாதத்துக்கு நிறைய வந்து செடி வந்து போடுவாங்க. அதனால் நான் ஏற்கனவே வந்து நாற்றுலாம் வந்து போட்டு வச்சுருந்தேன், விதை போட்டு. இப்போ வந்து அதெல்லாம் வந்து தனியாகவும் எடுத்து நட்டு வச்சுட்டேன். கொடி செடியில் இப்போ அவரைக்காய் மட்டும்தான் இருக்குது. புடலங்காய், பீர்க்கங்காய், சொரக்காயெலாம் வந்துட்டு வீணாயிடுச்சு, எடுத்துட்டேன். இப்போ ம புதுசாக வந்து செடி போட்டிருக்கேன். இப்போ தான் வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. வல்லாரைக்கீரை கொஞ்சமாக வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா சொரக்காய் செடி கொஞ்சம் உழது ஹைட் வளர்ந்துருக்கு. இனிமேல் தான் வந்து பூ பூத்து காய் காய்க்கும். அவரைக்காய் மட்டும்தான் இப்போதைக்கு காய்ச்சிட்டு இருக்குது. ஊருக்கு போயிட்டதுனால பாருங்கள், செடியெலாம் வந்து கொஞ்சம் கொடியெலாம் வந்து கீழே வரைக்கும் வந்துடுச்சு. இதெல்லாம் வந்து எடுத்து கரெக்ட் பண்ணணும். நாட்டு தக்காளி வந்து நாற்று வந்து போட்டு வச்சுருந்தேன். அது வந்து இப்போ வந்துடுச்சு. அதெல்லாம் வந்து எடுத்து தனியாக வந்து நெட்டு வச்சாச்சு, தனித்தனி ஜாடியில். ஏற்கனவே போட்டிருந்த கத்திரிக்காய் செடியெலாம் வந்து அப்படியே தான் இருக்குது, எதுவும் வீணாக போகல. அது இல்லாமல் முள் கத்திரிக்காய் நாற்றும் வந்து போட்டு வச்சுருந்தேன். அதுவும் வந்து மண் தொட்டியில் எடுத்து நட்டு வச்சுருக்கேன். பச்சை மிளகாலாம் கொஞ்சம் அப்படியே தான் இருக்குது, எதுவும் வீணாக போகல. அதனால் அதுவே வந்து பூ விட்டுட்டு நல்லா வந்து காய்ச்சிட்டு இருக்குது. பனி அதிகமாக இருக்கிறதுனால செடிக்கு வந்து டெய்லியும் வந்து தண்ணி விடுறதில்ல. வாரத்தில் ரெண்டு நாள் தான் வந்து தண்ணி விடுறேன். வெத்தலை செடி பாருங்கள், கீழே இருக்கிற வெத்தலை செடி மேலே வரைக்கும் வந்து கொடி வந்துட்டு இருக்குது. இங்கே எதிர் வீட்டில் வந்து அவங்க பக்கத்தில் வந்து ஃப்ளாட்டில் வந்து தோட்டம் வந்து போட்டிருக்காங்க. கத்திரிக்காய் செடி வந்து பார்த்திங்கன்னா பச்சை கலர் கத்திரிக்காய் வந்து செடி வந்து வச்சுருக்காங்க. கத்திரிக்காய் வந்து எங்களுக்கு கொடுத்தாங்க. இப்போ நிறையா வந்து கீரை, பச்சை மிளகாலாம் வந்து நாற்று வந்து போட்டிருக்கிறாங்க. கீரை பாருங்கள், பாலக்கீரை இவ்வளோ அழகாக வளர்ந்துருக்கு.
கொஞ்ச நேரம் இங்கே அப்படியே உக்காந்து இருந்துட்டு கீழே போயிட்டு அப்புறமா வந்து கிச்சன் வேலையை வந்து பார்க்கலாம். இன்றைக்கி காலையில் டிஃபனுக்கு வெண்பொங்கல் வந்து செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து அதுக்கு சாம்பார் வந்து செஞ்சுருக்கேன், பாசிப்பயிர் போட்டு. அதுக்கப்புறம் வந்து தேங்காய் சட்னி வந்து செஞ்சுருக்கேன். டிஃபன் செஞ்சுக்கிட்டே சமையலும் வந்து முடிச்சிட்டேன். இன்றைக்கி சமையல் வந்து பார்த்திங்கன்னா சிறுகீரை பருப்பு போட்டு கடைஞ்சிருக்கேன். அதுக்கப்புறம் கோவக்காய் பொரியல், கருணக்கிழங்கு வறுவல், தக்காளி ரசம். இப்போ கிச்சன் வேலை முடிஞ்சுது. நாளைக்கு பொங்கல் இல்லையா, அதுக்கான சில வேலைகள்லாம் வந்து செய்யலாம். பொங்கல் வந்து வாசலில் தான் அடுப்பு வச்சு வைப்போம். அதுக்காக வந்து விறகு குச்சிலாம் வந்து பொறுக்கிட்டு வந்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் அடுப்பு வந்து பார்த்திங்கன்னா இது என்னோடய கிரகப்பிரவேசத்துக்கு வாங்கி பால் காய்ச்சறதுக்காக வாங்கின அடுப்பு இது. அதே தான் நான் ஒவ்வொரு வருஷமும் வந்துட்டு பொங்கல் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறேன். போன வருஷம்லாம் பார்த்திங்கன்னா சாணி போட்டு நல்லா மொழுகிட்டு கோலம் போட்டு வச்சுருந்தேன். இந்த தடவை செம்மண் வச்சுட்டு நான் வந்து ஃபுல்லாக வந்து மொழுகி வைக்க போகிறேன். செம்மண்ணை தண்ணியில் நல்லா கரைச்சிட்டு நல்லா ஒரு துணியால் வந்து அடுப்பு மேலே ஃபுல்லாக வந்து பூசி விட்டுறேன். அடுப்பு வந்து பார்க்குறதுக்கு புதுசாக ஆகிடும். இது நல்லா காஞ்ச உடனே கொஞ்சம் அரிசி மாவில் வந்து கோலம் வந்து போட்டு விட்டுடலாம். ஒவ்வொரு பொங்கலுக்கும் முறத்துக்கும் வந்து பெயிண்ட் கொடுத்து வைப்பேன். அப்போ தான் வந்து முறம் வந்து நல்ல லைஃப் வரும், பூச்சி எதுவும் அரிக்காமல் இருக்கும். இந்த நெல் கதிரை வந்து இப்போ தோரணம் வந்து கட்ட போகிறேன். அதுக்கு வந்து நெல் கதிர் மட்டும் கொஞ்சமாக வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு மற்ற வைக்கோல்லாம் வந்து மாட்டுக்கு வந்து போட்டுட்டேன். இது வந்து இப்போ பூ கட்டுற போல் கட்டி தோரணம் கட்டிட்டேன். மா இலை தோரணமும் கட்டி வச்சுட்டேன். ஈவினிங் பார்த்திங்கன்னா வாசல்லாம் வந்து நல்லா பெருக்கிட்டு நல்லா சாணி வந்து போட்டு தெளித்து வச்சுட்டேன். கோலம் வந்து கலர் கோலம் வந்து பொங்கலுக்கு போடணும் இல்லையா, அதுக்காக. காலையில் பனி அதிகமாக பெய்யறதுனால உடம்புக்கு வந்து ஒத்துக்க மாட்டுது. அதனால் வந்து நைட்டே வந்துட்டு கோலம் வந்து கலர் போட்டு போட்டு வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நைட் வந்து டின்னர் முடித்ததும் கேஸ் ஸ்டவ்லாம் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அங்கேயே வந்து மாக்கோலம் வந்து போட்டு விட்டுட்டேன். இப்போ அடுத்த நாள் vlog வந்து பார்க்கலாம். இன்றைக்கி தைப்பொங்கல். எல்லாருக்குமே வந்து பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி காலையில் ஏழரை ஒம்பது ராகுகாலன்றதுனால ஒம்பது மணிக்கு மேலே வந்து பொங்கல் வந்து வச்சிடணும். அதுக்காக வந்து கொஞ்சம் சீக்கிரமாகவே எழுந்துட்டு வேலையை வந்து பார்க்குறேன். நேற்றுக்கு கட்டி வச்சுருந்த நெல் தோரணத்தை வாசலில் வந்து கட்டி விட்டாச்சு. பறவைங்கள்லாம் இந்த நெல் வந்து சாப்பிட்டா ரொம்ப நல்லது. ஏற்கனவே நம்ம பறவைங்களுக்கு தானியெல்லாம் வந்து போட்டு வச்சுருக்கோம். எங்கள் வீட்டில் பறவையோட அணில் தான் வந்து இதை வேட்டையாட போகுதுன்னு நினைக்கிறேன். அதுக்கு மேலேயே வந்து மாயில தோரணமும் கட்டிட்டேன். வாசலில் வந்து மாக்கோலம் வந்து போட்டு விட்டுட்டேன். செம்மண் வந்து பூசிட்டேன். வெளிவாசலில் அடுப்பு வச்சு பொங்கல் வைக்கிறதுக்காக நாங்கள் எப்போதுமே ஒரு கோலம் வந்து போடுவோம். அரிசி மாவால் அந்த கோலம் வந்து போட்டுட்டு சுற்றியும் வந்து செம்மண் வந்து பார்டர் வந்து கொடுப்பேன். ஒன்பது மணிக்கு பொங்கல் வைக்கிறதுக்கான வேலையெல்லாம் முதல்ல வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறமா வந்து கிச்சனில் போய் சமையல் வேலையை வந்து பார்க்கலாம். இப்போ வெளிவாசல் வேலை முடிச்சதும் டைம் வந்து பார்த்திங்கன்னா ஏழு பத்து ஆகுது.
இப்போ கிச்சன் வேலை போயிட்டு பார்க்கலாம். ஒன்பது மணி வரைக்கும் என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் வந்து முடிச்சிட போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து பால் காய்ச்சிட்டு டீ போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து குக்கர் வைக்கணும். குக்கரில் வைக்க வேண்டியதெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம என்னென்னலாம் ஊற வைக்கணுமோ அதெல்லாம் வந்து ஊற வச்சிடணும். அதுக்கப்புறம் காய்கறியெல்லாம் வந்து கட் பண்ணுற வேலையை பார்க்கலாம். இப்போ குக்கரில் வந்து பருப்பு சாம்பாருக்கு வைக்கிறேன். அதுக்கு மேலேயே வந்து பொரியல் செய்யறதுக்கு மொச்சக்காய், வேர்க்கடலை, பட்டாணி இதெல்லாம் வேக வைக்கிறேன். ஃப்ரிட்ஜிலேருந்து தேவையான காய்கறியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். இன்றைக்கி பூசணிக்காய், அவரைக்காய், சொரக்காய், முருங்கைக்காய், கத்திரிக்காய் இதை போல் நாட்டு காய்கறியெல்லாம் செய்யணும். வள்ளிக்கிழங்கு வடைக்கு உளுந்து ஊற வச்சுருக்கேன். சாம்பாருக்கு புளி ஊற வச்சுருக்கேன். இப்போ பொரியலுக்கு எல்லா காயிலையும் வந்து கொஞ்சம் கொஞ்சம் போட்டுட்டு பொரியல் வந்து செய்ய போகிறேன். குக்கர் விசில் வந்து முடிஞ்சதுக்கப்புறமா அதில் இருக்கிற வேக வச்சுருந்த மொச்சக்காய், வேர்க்கடலை, பட்டாணியும் பொரியலில் சேர்த்துக்கிறேன். பொரியல் வந்து ரெடி ஆகிறதுக்குள்ளேயே சாம்பாருக்கு தேவையான காய்கறியெல்லாம் வந்து கட் பண்ணி வைக்கிறேன். இது முடிக்கிறதுக்குள்ளேயே டைம் வந்து ஒம்பது ஆகிடுச்சு. இப்போ வாசலில் வந்து பொங்கல் வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து சமையல் வேலையை தொடங்கலாம். கோலத்துக்கு நடுவில் அடுப்பு இருந்து எடுத்து வச்சுட்டேன். அதுக்கு மேலே வந்து பொங்கல் வைக்கிற பாத்திரம் வந்து வச்சுட்டேன். பச்சரிசி, வெல்லம், நெய், முந்திரி, திராட்சை, ஏலக்காய், தண்ணி இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டேன். குலதெய்வ கோயிலுக்கு பொங்கல் வந்து இந்த பாத்திரத்தில் தான் வைப்போம். அந்த பாத்திரத்திலே வந்து வைக்கிறேன். ரெண்டு கற்பூரம் வச்சு அடுப்பு வந்து பற்ற வச்சாச்சு. ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே பொங்கல் வந்து பொங்கியாச்சு. நெய்யில் முந்திரி, திராட்சை, ஏலக்காய்லாம் வந்து தாளித்து அதில் போட்டாச்சு. இப்போ சர்க்கரை பொங்கல் ரெடி ஆகிடுத்து. காலையில் டிஃபனுக்கு கோதுமை ரவையில் வந்து கிச்சடி வந்து செஞ்சுருக்கேன். கேரட், பீன்ஸு, பட்டாணிலாம் சேர்த்து கிச்சடி செஞ்சுட்டேன். தேங்காய் சட்னி வந்து செஞ்சுருக்கேன். டிஃபன் சாப்பிட்டுட்டு மற்ற சமையல் வேலையை வந்து முடிக்கலாம். இப்போ எல்லா காய்கறியும் போட்டு பொரியல், எல்லா காய்கறியும் போட்டு சாம்பார், அதுக்கப்புறம் ஜவ்வரிசி பாயாசம், வடை, அப்பளம் ரெடி ஆயிடுச்சு. புது புடவையில் மஞ்சள் தடவி வச்சுருக்கேன். பன்னெண்டு மணிக்கு சூரியன் வந்து உச்சியில் இருக்கக்குள்ளே பூஜை வந்து பண்ணுவோம். வெளிவாசலில் விளக்கு வச்சு வாழையில போட்டு கரும்பு, மஞ்சள் கொத்தெல்லாம் வச்சாச்சு. இங்கே வெளியில் இருக்க பாபா கோயிலுக்கும் பிரசாதம் வச்சாச்சு. கரும்பு, மஞ்சள் கொத்து, புனுகு பூச்செடி, பெரண்டை, பேய்விரட்டி இதெல்லாம் வச்சுருக்கேன். முதல்ல வெளியில் வந்து பூஜை முடிச்சுட்டு அதுக்கப்புறமா பூஜை ரூமில் போயிட்டு பூஜை வந்து செய்வோம். பூஜை முடிச்சதும் நல்லா சாப்பிட்டுட்டு ரெஸ்ட்டு வந்து எடுத்தாச்சு. அன்றைக்கி மதியமே வந்து டோர் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சதுனால வெளியில் இருக்கிற அந்த நெல் கதிர்லேருந்து அணில் வந்து எல்லாத்தையும் நிறையா வேட்டையாடிட்டு இருக்கிறாரு பாருங்கள்.
அடுத்தது அடுத்த நாள் vlog வந்து பார்க்கலாம். இன்றைக்கி மாட்டுப் பொங்கல். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா விரல் கருணை. இது வச்சு தான் இன்றைக்கி காரக்குழம்பு செஞ்சுட்டு பூஜை வந்து பண்ணணும். இன்றைக்கி வந்து முன்னோர்களுக்கு பூஜை பண்ணுற தினம். இங்கே குடியாத்தத்தில் இந்த கிழங்கு வந்து கிடைக்காது. நான் ஊர்லேருந்து வரக்குள்ளே வாங்கிட்டு வந்தேன். இப்போ சமையல் வந்து ஆரம்பிக்க போகிறேன். ரசம் கூட்டி வச்சுட்டேன், குழம்பு வந்து கூட்டி வச்சுட்டேன். விரல் கரணையை நல்லா தோல் சீவிட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பச்சரிசி ஊற வச்சுருக்கேன் ஒரு மகாணி கொழுக்கட்டை செய்யறதுக்கு. இன்றைக்கி பீன்ஸ் பொரியல், அதுக்கப்புறம் வந்து முருங்கைக்கீரை துவட்டல். சமையல் முடிச்சுட்டு கடைசியாக வந்து கொழுக்கட்டை வந்து செஞ்சுட்டேன். பச்சரிசியை இது போல் ஊற வச்சு அரைச்சி வந்து செஞ்சோம்னா நம்மளுக்கு வந்து கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக வரும். ஏற்கனவே இது நான் தனியாகவே வீடியோ வந்து போட்டிருக்கேன். இப்போ பச்சரிசியை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்ல மாவாக வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சு தேவையான அளவு வெல்லம் வந்து சேர்த்துட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு வெல்லம் கரையிற அளவுக்கு கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் கரையிறதுக்குள்ளே தேங்காய் வந்து திருவி எடுத்துக்கிறேன். தேங்காவிலே ஏலக்காவும் சேர்த்து அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ வெல்லம் கரைஞ்சதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு கொஞ்சம் சேர்த்துட்டு திருவி வச்சுருக்க தேங்காவை வந்து அதில் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அரைச்சி வச்சுருக்க மாவை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு அப்படியே வந்து கிண்டிக்கிட்டே வரணும். ஸ்டவ் வந்து சிம்மில் வந்து வச்சுக்கணும். ஃபாஸ்ட்டாக வச்சாக்கா நமக்கு சீக்கிரமாக கிண்டுறதுக்கு முடியாது. மாவு கொஞ்சம் நல்லா கொழுக்கட்டை பிடிக்கிற அளவுக்கு கெட்டியாக வந்ததும் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கலாம். நல்லா கை பொறுக்கிற சூடாக வந்ததும் கையில் கொஞ்சம் நெய் தடவிட்டு கொழுக்கட்டையாக வந்து பிடிச்சி வச்சுக்கலாம். இந்த கொழுக்கட்டை மாவுலேயே மூணு அகல் விளக்கு போல் வந்து செஞ்சுட்டு அதில் வந்து விளக்கு வந்து ஏற்றுவோம். நாட்டு கார்த்திக்கும் இதை போல் தான் வந்து நாங்கள் பூஜை செய்வோம். அதே போல் தான் மாட்டு பொங்கலுக்கும் செய்யறது. கொஞ்சமாக கொழுக்கட்டைன்றதுனால நான் ஒரு தட்டிலே வந்து வானலில் வச்சுட்டு வேக வச்சு எடுத்துக்கிறேன். விளக்கு போல் செஞ்ச கொழுக்கட்டைக்கு கொஞ்சம் நெய் விட்டு திரி போட்டு குங்குமம் வந்து வச்சுருக்கேன். நல்ல சாஃப்டான கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. பருப்பு கொஞ்சம் கடைஞ்சி வச்சுருக்கேன். பீன்ஸ் பொரியல், அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை துவட்டல், தக்காளி ரசம், விரல் கருணை குழம்பு, பச்சரிசி சாதம். வேலை முடிஞ்சது. பூஜை ரூமில் போய் ரெடி பண்ணிவிட்டு பூஜையை ஆரம்பிக்கலாம். இந்த விளக்கில் வந்து ஒன்று அரிசி டின்லேயும், ஒன்று உப்பு ஜாடிக்கிட்டேயும், ஒன்று வந்து பூஜை ரூம்லேயும் ஏற்றி வச்சுட்டேன். வாழையில போட்டு பரிமாறி பூஜை வந்து முடித்தாச்சு. பூஜை முடிச்சுட்டு காக்காவுக்கு வச்சுட்டு மதியம் லஞ்சு வந்து சாப்பிட்டாச்சு. ஈவினிங் வந்து ஒரு மூணு மணிக்கு மேலே வந்து நாங்கள் கோயிலுக்கு வந்து கிளம்புனோம். வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரத்தில் இருக்கிற சிவன் கோயிலுக்கு தான் வந்து போகிறோம். இன்றைக்கி மாட்டு பொங்கல்ன்றதுனால அங்கே நந்திக்கு வந்து அழகாக அலங்காரம் பண்ணியிருப்பாங்க. அது பார்க்கறதுக்காக போகிறோம். மாட்டு பொங்கல்ன்றதுனால இன்றைக்கி நந்திக்கு வந்து திருவூட்டல்னு சொல்லிட்டு பழங்களாலையும் காய்கறியாலையும் வடையாலையும் வந்து அலங்காரம் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது.
இதோட இந்த vlog-ஐ வந்து முடிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Bye bye.